Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பத்தை நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆர்சி வீட்டோட வந்துடுதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட கேட்டிருக்கீங்க. அந்த பையலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். அது வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் வந்து கட்டின வீடுங்க. ஒரு பெட்ரூம் கிச்சன் காலோட சூப்பரான டிசைன் கொடுத்து பக்காவாக கட்டியிருக்கிறாங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க வீடு. நீட்டாக வந்தால் போனால் பெயிண்ட் மட்டும் நம்ம மாற்றிட்டீங்க அப்படின்னா போதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆழியார் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. Pollachi to Aliyar main road, அந்த ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு தார் ரோடு மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஃபுல் ஃபென்சிங் ஒரு கேட்டோட வந்துடுதுங்க. இந்த ரூம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து, பத்துக்கு பதினொன்றில் வந்து ஒரு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோட வந்துடுது. எட்டுக்கு எட்டில் கிச்சன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் தான் எடுத்துருக்காங்க. நம்ம வேணும் அப்படின்னாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுற வந்தாலும் பண்ணிக்கலாம். அவங்க நல்லா கண்டிஷனில் கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது நம்ம எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாமுங்க. அதே மாதிரி இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது போருங்க, ரெண்டு போர் இருக்குது. ஒரு போர் தான் ஓட்டுறாங்க, ஒரு போர் ஓட்டுறதே இல்லைங்க. அதுக்குண்டான சர்வீஸும் வந்து வந்துடுதுங்க. வீட்டுக்கு வீட்டு சர்வீஸும் வந்துடுது. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். நம்ம சொன்னது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரு வந்து எதுக்காக தெரியுது பூராமே வீடுங்க. சுற்றி வர வந்து காண்டை சுற்றியும் வந்து பூராமே வந்து வீடுக தான். அப்ரூவ்டு சைட்டு ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாகவும் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமையுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக காலேஜ், ஸ்கூலு அனைத்து வசதிகளும் வந்து இந்த லேண்டுக்கு பக்கமே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மூணுலேருந்து ஒரு மூன்றரை வயசாக இருக்கும். எல்லாமே நாட்டு மரம். இப்போ தான் வந்து பாலத்தாள்ற கண்டிஷன் இருக்குதுங்க. பராமரிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. நம்ம வாங்கி நம்ம டெவலப் பண்ணும்பொழுது அதில் நீட்டாக பண்ணிக்கலாமுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாருங்க. அந்த எண்பத்தஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி வாங்கி தரோமோ வாங்கி தர்றோம். ஆழியார் ஏரியாவில் இருக்குதுங்க. அதுவும் வீட்டோடு இருக்குது, ஊர் ஒட்டி இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டு வந்து ஒரு அளவுக்கு நியாயமாக சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா நம்ம ரொம்ப குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தங்குறதுக்கு ஒரு சின்ன வீடு, மாட்டு செட்டு, அனைத்து வசதிகளோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். கன்னிமூலை வந்து இழுத்தாப்புல வாஸ்துக்கு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஓரளவுக்கு வந்து அமைஞ்சிருக்குமுங்க. பக்கத்தில் பூராமே வந்து வீடுகள் இருக்குது. அதனால் பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம வந்து க கவனிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னாலும் பக்கத்தில் ஆளுகள் இருக்குதுங்க. அவங்கள வேணாலும் பார்க்க சொல்லிக்கலாம். பாருங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.